ஓசூர் மாநகராட்சியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ச. தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஓசூர் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் ரூபாய் ஐந்து கோடியே நாற்பத்து மூன்று லட்சத்து இருபதாயிரம் மதிப்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேற்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் ஓசூர் மாநகராட்சியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா, மாநகராட்சி ஆணையாளர் முகமது ஷபீர் ஆலம் ஆகியோர் முன்னிலையில் இருபத்து ஒன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. தினேஷ்குமார் அவர்கள் தெரிவித்ததாவது: ஓசூர் மாநகராட்சியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளான குடிநீர் விநியோகம், சாலை விரிவாக்க பணிகள், ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணிகள், தெருவிளக்கு அமைத்தல், பேருந்து நிலையம், வணிக வளாக கட்டுமான பணிகள் உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். மேலும் போக்குவரத்துக்கு இடையூறாக சாலையோரம் ஆக்கிரமிப்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். முன்னதாக ஓசூர் ஊராட்சி ஒன்றியம் ஈச்சங்கூர் மற்றும் பெலத்தூர் ஊராட்சிகளில் ரூர்பன் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் பயோ பெஸ்டிசைட், ரூபாய் இருநூற்று ஐந்து லட்சம் மதிப்பில் கோல்டு ஸ்டோரேஜ், ரூபாய் இருநூற்று இருபத்து ஐந்து லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இன்டோர் ஸ்டேடியம், ரூபாய் ஐம்பத்து மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பில் பேவர் பிளாக் அமைக்கப்பட்டு வருவதை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பெலத்தூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்பது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பில் மூன்று நாற்றங்கால் பண்ணையில் புங்கன், வேப்பம், பாதாம், நாவல் மற்றும் மகாகனி உள்ளிட்ட நாற்பதாயிரம் மரக்கன்று உற்பத்தி செய்யும் பணிகள் ஆய்வு செய்யப்பட்டது. தொடர்ந்து ஓசூர் வட்டம் சென்னத்தூரில் சமூக பொறுப்பு நிதியுதவியுடன் அரசு புறம்போக்கு நிலங்களை குறுங்காடுகளாக மாற்றும் திட்டத்தின் ஒரு பகுதியாக டைட்டான் நிறுவனம் மற்றும் பயோடாசோயில் ஃபவுண்டேஷன் இணைந்து அறிவியல் முறையில் ஆய்வு செய்து டைட்டான் வனம் திட்டம் மூலம் முதல் கட்டமாக டைட்டான் நிறுவனத்தில் முப்பத்து மூன்று ஏக்கர் பரப்பளவிலும் பில்லனக்குப்பம் ஊராட்சியில் பனிரெண்டு ஏக்கர் என மொத்தம் நாற்பத்து ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் மியாவாக்கி முறையில் இரண்டு லட்சத்து ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் இருபத்து மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நடவு செய்யப்பட்டது. நடவு செய்யப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் பல்வேறு வகையான செடிகளில் தற்போது ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் மரங்கள் ஐந்து அடி முதல் ஆறு அடி வரை வளர்ந்து அடர்ந்த வனமாக உருமாறியுள்ளது.
என மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. தினேஷ்குமார் அவர்கள் தெரிவித்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஓசூர் ஊராட்சி ஒன்றியம் சென்னசந்திரம் ஊராட்சியில் சமூக நலத்துறை சார்பாக இயங்கி வரும் தோழி விடுதியில் பெண்களுக்கு வழங்கப்படும் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட அந்திவாடியில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விளையாட்டு அரங்கில் இண்டோர் ஸ்டேடியம், நீச்சல் குளம் ஆகியவற்றை பார்வையிட்டு கூடுதல் அடிப்படை வசதிகள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆய்வுகளில் ஓசூர் சார் ஆட்சியர் திருமதி ஆக்ரிதி சேத்தி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திருமதி கவிதா, தேசிய நெடுஞ்சாலை திட்ட அலுவலர் ரமேஷ், ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா, நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் முருகன், மாவட்ட சமூக நல அலுவலகர் திருமதி சக்தி சுபாசினி, உதவி செயற்பொறியாளர் சுப்பிரமணி, வட்டாட்சியர் குணசிவா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வெங்கடேசன், சிராஜுதீன், பயோடாசோயில் ஃபவுண்டேஷன் நிறுவனர் செந்தில்குமார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.